இப்போ நிறைய பேர் கேட்குறது லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட், நான் லிவரை செக் பண்ணிக்கணுமா டாக்டர்? இப்போ யார் யாரெல்லாம் லிவர் செக் பண்ணிக்கணும்? யூஸ்வலாக பார்த்தீங்கன்னாக்க இந்த லிவர் நோயுடைய லிவர் புண்பட்டால் இல்லை நோய் வாய்ப்பட்டால் அதோடைய அறிகுறிகள் என்னவா இருக்கும்? எக்ஸசிவ் டயர்ட்னஸ், லெத்தார்ஜி என்று சொல்லுவோம். அப்புறம் சிலருக்கு மைல்டாக ஜாண்டிஸ் வரும், சிலருக்கு ஒரு ரைட் சைடில் ஒரு வேக ஒரு பெயின் இருக்கும், சிலருக்கு ஊறல் ஏற்படும். இது போக சிலருக்கு நோயின் தன்மையை பொறுத்து சிவியர் பெயினோ இல்லை வந்து யூரின் எல்லோவாக போகிறது, கண் எல்லோவாகிறது, வெயிட் லாஸ், இந்த மாதிரி கூட சிம்டம்ஸ் வந்து வரலாம். சிலருக்கு ப்ளீடிங் டெண்டன்சிஸ் இருக்கலாம். ஸோ யாரெல்லாம் லிவர் டெஸ்ட் பண்ணிக்கணும்? யூஸ்வலாக நீங்கள் மது அடிமைகளாக இருக்கிறீங்க, க்ரானிக்காக ட்ரிங்க் பண்ணுறீங்கன்னா at least once in 6 months, 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது கல்லீரலை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அது தவிர இந்த உங்களுடைய சிம்டம்ஸை பொறுத்து உடம்பு அசதியாக இருக்குது, இல்லை ரைட் சைட் பெயின் இருக்குது, இல்லை liver people who are on chronic medications, people who are on weight loss therapy, அதே மாதிரி நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட்ஸ் சப்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கவங்க, ஸோ இவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து லிவரை வந்து செக் பண்ணிக்கணும். இன்றைக்கி காமனாக இன்னொரு ப்ராப்ளம் இருக்கிறது வந்து ஃபேட்டி லிவர். ஸோ உடல் பருமன் இருக்க இருக்க ஃபேட்டி லிவர் இருக்கிறதுக்கு ஆன வாய்ப்புகள் ஜாஸ்தி. ப்ரெஷர், சுகர், உடல் பருமன் சேர்ந்து இருக்கிறவங்க சிண்ட்ரோம் எக்ஸ் என்று சொல்லுவோம், அவங்களுக்கு இந்த ஃபேட்டி லிவர் மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய சேஞ்சஸ் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். ஸோ இப்படி இருக்கிறவங்களும் 6 மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் கல்லீரலை இரத்தத்தின் மூலம் அதோட ஃபங்க்ஷனை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கணும்.